இந்த காங்கிரஸுக்கு அறிவும் இல்லை, மானமும் இல்லை, சொர்ணையும் இல்லை. எனக்கு ஒரே ஒரு ஆசை என்னன்னா, வரும் நாடாளுமன்ற தேர்தலில் என்னுடைய அன்பு சகோதரர் நேரு அவர்களும் திமுகவுடைய அமைப்பாளர் சிவா அவர்களும் ஒரு சேர ஒரே வண்டியில பிரச்சார வண்டியில ஏறிக்கொண்டு வாக்கு சேகரிக்கணும். அந்த காட்சியை நான் நான் அந்த கண்கொள்ளா காட்சியை நான் வந்து வேடிக்கை பார்க்கணும். இப்போ அதே போன்ற ஒரு நிலையை புது புதுச்சேரி மாநிலத்தில் என்னுடைய அன்பு சகோதரர் தம்பி நேரு அவர் வந்து இந்த மூன்றாண்டு காலமாக பிஜேபியை எதிர்ப்பதாக சொல்லிக்கொண்டு புதுச்சேரி மாநில உரிமைக்கு தொடர்ந்து குரல் கொடுப்பதாகவும் பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த நண்பர்களை ஒருங்கிணைத்து மக்களுடைய பல்வேறு பிரச்சனைகளுக்கு குரல் கொடுப்பார். அதில் நான் கூட வந்து சகோதரர் நேருடைய பல்வேறு பிரச்சனைகளை ஆதரிச்சிருக்கிறேன். அவர் வந்து இந்த மக்கள் விரோத சக்தியான திராவிட முன்னேற்ற கழகத்தை உறுதியாக உறுதியாக எதிர்க்கக்கூடிய நண்பர். கடந்த சட்டமன்ற கடந்த சட்டமன்ற தேர்தலில் கூட திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளரை சுயேட்சையாக போட்டியிட்டு வெற்றி கண்டவர். இந்த சூழ்நிலையில காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மதிப்புமிக்க வைத்திலிங்கம் அவர்களும் மதிப்புமிக்க திரு நாராயணசாமி அவர்களும் கலந்து கொண்ட உருளையன்பேட்டையில் கலந்து கொண்ட ஒரு விழாவில் நேரு அவர்கள் ஒரு அழைப்பாளராக அந்த கட்சியினுடைய சார்பில் அழைக்கப்பட்டார். நேருடைய பெருமைகளை பற்றிலாம் பேசினாங்க. பேசும்போது எதிர்காலத்தில் வந்து உங்களுக்கு எந்த கட்சியும் வந்து சீட்டு கொடுக்கலன்னா நாங்கள் காங்கிரஸ் கட்சி சார்பில் சீட்டு கொடுப்போன்ற ஒரு உத்தரவாதத்தை அங்கே கொடுத்தாங்க. அப்போ உடனே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பாளர் அவர்கள் வெகுண்டு இருந்தார். வெகுண்டு இருந்து இந்த காங்கிரஸ் கட்சிக்கு கூட்டணி கட்சிகளை மதிக்கவே தெரியல, மண்ணாங்கட்டி கட்சி இந்த கட்சி, இந்த ரெண்டு தலைவரும் வந்து தலைவராக இருக்கிறதுக்கே தகுதி இல்லாதவங்க, இங்க வந்து அரசியலும் பண்றது கிடையாது, எங்களுடைய குறைந்தபட்ச சீட்டுக்கோசம் வந்து அறிவாலயத்துல வந்து இந்த வாசப்படி பிடிச்சி நிக்கிறது தான் இவங்களுடைய வேலை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அம அமைச்சரை வச்சுலாம் கூட பேசினாங்க. நான் கூட திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உடனே வந்து அவர் நேரு வந்து நிறைய பதிலாம் சொன்னார். இப்போ திடீர்னு திராவிட முன்னேற்ற கழகம் அங்கம் வகிக்கக்கூடிய இந்தியா கூட்டணியை நேரு ஆதரிக்க வேண்டிய அவசியம் என்ன? இப்போ ஐந்தாண்டு காலமா புதுச்சேரி மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு எதையுமே செய்யாத காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் இருக்கிறார். மாநில அந்தஸ்து வாங்கி கொடுக்கல, அவர் வாங்கி கொடுத்துட்டாரா? இல்ல. மத்திய நிதிக்குழுல புதுச்சேரி சேர்க்கல, பல்கலைக்கழகத்தில் இருபத்தஞ்சு சதவீத இடஒதுக்கீடு வாங்கி தரல, விமான நிலைய விரிவாக்கம் வரல, துறைமுக அபிவிருத்தி திட்டம் வரல. இதெல்லாம் நேருடைய குற்றச்சாட்டுகள். இதெல்லாம் இவங்க செய்யல செய்யலன்னு சொல்லிட்டு இப்ப என்ன சொல்றாருன்னா நேரு, ஆஹ் இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து செஞ்சு கொடுக்கறதுக்கு அவங்க உத்தரவாதம் கொடுத்துறாங்க. அதனால வந்து நாங்க வந்து இந்தியா கூட்டணி ஆதரிப்போம், திராவிட முன்னேற்ற கழகம் அங்கம் வகிக்கக்கூடிய இந்தியா கூட்டணி நாங்க ஆதரிப்போம் அப்படின்னு நேரு சொல்றாரு. இந்த நேருடைய ஆதரவை இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்றுக்கொள்ளுதா? திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அமைப்பாளர் இதை ஏத்துக்கிறாரா? தன்னுடைய கட்சியுடைய வேட்பாளர் தோற்கடித்த சுயேட்சை வேட்பாளருடைய ஆதரவு இந்த இந்தியா கூட்டணிக்கு தேவையா என்பதை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அமைப்பாளர் சிவா அவர்கள் தெளிவுபடுத்தணும். ஏன்னா நேரு வச்சு காங்கிரஸ் கட்சி ஒரு பங்கன் நடத்துறதுக்கோசம் பல்வேறு பத்திரிகையில நிறைய ஒரு ஆறு கால செய்திகள் வர மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சாங்க. ஆஹா, எங்களை எதிர்த்து போட்டி போட்ட நேரு வந்து வச்சு நீங்க எப்படி வந்து இந்த மாதிரிலாம் வந்து ஒரு பங்கன் நடத்தலாம், இந்த காங்கிரஸுக்கு அறிவும் இல்லை, மானமும் இல்லை, சொர்ணையும் இல்லை, ஏன் இவங்களை வச்சுலாம் நடத்துறீங்கன்னு கேள்வி கேட்டாரு இல்லையா சிவா. சிவா கேட்டாரு, யாரோ இன்னும் திமுக இருக்கிறவங்களாம் கேட்டாங்க. இப்போ அப்படிப்பட்ட நேருடைய ஆதரவை திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்றுக்கொள்கிறதா? அது வந்து ஜனநாயக ரீதியில இந்த நாங்க நாங்க இந்த கேள்வி கேட்கிறோம். ஜனநாயக ஜனநாயக ரீதியில வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அமைப்பாளர் தயவு செய்து இந்த கேள்விக்கு மட்டும் எனக்கு வந்து ஒரு பதில் சொல்லணும். எனக்கு ஒரே ஒரு ஆசை என்னன்னா, வரும் நாடாளுமன்ற தேர்தலில் என்னுடைய அன்பு சகோதரர் நேரு அவர்களும் திமுகவுடைய அமைப்பாளர் சிவா அவர்களும் ஒரு சேர ஒரே வண்டியில பிரச்சார வண்டியில ஏறிக்கொண்டு வாக்கு சேகரிக்கணும். அந்த காட்சியை நான் நான் அந்த கண்கொள்ளா காட்சியை நான் வந்து வேடிக்கை பார்க்கணும்.